நான் எப்பவுமே என்ன வீடியோ லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க சொன்னதில்லை. பட் இது கண்டிப்பா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. தோட்டத்தில் இருந்தேன். என்னோட ஃப்ரெண்டு டாக்டர், வயசானவர், ஒரு செவன்ட்டி இருக்கும். டக் டக்குன்னு ஃபோன் பண்றாரு. தோட்டத்தில் இருக்கனால மொபைல் ரேஞ்ச் இல்லை. ஸோ இங்கே மோனிகாக்கு ஃபோன் பண்றாரு, ட்ரை பண்றாரு என்ன ரீச் பண்ண. சார் ஒரு பேனிக் சுச்சுவேஷன். டக் டக்குன்னு ஃபோன் வருது. என்ன டாக்டர் என்ன ஆச்சுன்னு கனெக்ஷன் ஆனது. ஏய் Piyush பேசாதரா, சர்வேலன்ஸ்ல இருக்கேன், மும்பை போலீஸ் சர்வேலன்ஸ்ல இருக்கேன்னாரு. மும்பை போலீஸ் சர்வேலன்ஸா, இது என்ன ஆண்டு? நீ நீ வீட்டுக்கு வா, வீட்டுக்கு வா, நீ நீ வீட்டுக்கு வா, நீ பேசாத, ஃபோன்ல பேசாத, ஃபோன் டக்குன்னு கட் பண்ணிட்டாரு. ஓடி வீட்டுக்கு போறான். அவருக்கு ஆல்மோஸ்ட் வரதுக்கு ஒரு ஃபார்ட்டி ஃபைவ் மினிட்ஸ்க்கு மேலே ஆயிடுச்சு எனக்கு. தோட்டத்துல வந்துட்டு இருந்தேன். ஹைவே டச் பண்ணப்போ தான் அவர் கான்டாக்ட்ல வந்தாரு. ரீச் ஆயிட்டான் அவர் வீட்டுக்கு ஒரு ஃபார்ட்டி ஃபைவ் மினிட்ஸ்ல. பார்த்தா அவங்க ஒய்ஃப் ஆப்வியஸ்லி அவங்களும் ஏஜடாக இருக்காங்க. ரெண்டு பேர் ஹஸ்பண்ட் ஒய்ஃப் ரொம்ப டென்ஷன்ல இருக்காங்க. ஒன்றும் புரியல என்னடா அதுன்ட்டு. அவங்க ஒய்ஃப் மூலமா வந்து கூட்டு போயிட்டு, பியூஷ் பாம்பே போலீஸ் சர்வேலன்ஸ்ல வச்சிருக்கு. என்னடா பாம்பே போலீஸ் சர்வேலன்ஸ் வச்சிருக்கு? டக்குனு ஒரு நிமிஷம் வாங்கன்னு அவர் வெளியே வந்தார் ரூம் விட்டு. டேய் இந்தியா போஸ்ட்ல இருந்து ஃபோன் வந்துச்சுடா. சொன்ன உடனே தெரிஞ்சு போச்சு எனக்கு ஃப்ராடுன்ட்டு. எடுத்தேன் போனை, ஒய்யா தல்லாம் திக்கிவிட்டேன். அங்கிருந்து ஏ நான் மும்பை போலீஸ் பேசுறேன், நீ என்ன என்ன திட்டுற ஆ இங்கிறான். டேய் இது ஸ்கேம் என்ன நல்லா தெரிஞ்சுக்கோங்க. இந்த ஸ்கேம் வந்து உங்களுக்கு ஒரு ஃபோன் கால் வரும். நாங்க ஃபெடெக்ஸ்ல இருந்து பேசுறோம், இந்தியா போஸ்ட்ல இருந்து பேசுறோம், இந்தியா போஸ்ட் ஃபெடெக்ஸ்ல இருந்து பேசுறோம். நீங்க ஒரு கன்சைன்மெண்ட் அமைச்சிருக்கீங்க, அந்த கன்சைன்மெண்ட் வந்து துபாய்க்கு போகுது. அந்த துபாய்க்கு போற கன்சைன்மெண்ட் வந்து அதுல கெட்டமைன் இருந்தது, போலீஸ் கார்டு இருந்தது, சீஸ் பண்ணியிருக்கோம். சீஸ் பண்ணது நாங்க இப்போ நீங்க வந்து சர்வேலன்ஸ்ல வச்சுக்கோங்களேன், நீங்க போன்லயே வீடியோலயே இருக்கணும், கால்ல இருக்கணும் அப்படின்ட்டு உங்களை கால்ல வச்சிருவாங்க. வீடியோ கால்ல வந்துட்டீங்களா, ப்ரெஷர் வந்துருச்சு. மொல்லமா ஆதார் கார்டு நம்பர் வாங்குறது. எங்க டாக்டர் வந்து பேங்க் அக்கௌண்ட் மூணு பேங்க் அக்கௌண்ட் நம்பர் கொடுத்தாரு, மியூச்சுவல் ஃபண்ட் டீடைல் கொடுக்குறாரு, காரை எப்போ வாங்கினேன்னு சொல்றாரு. அவர் ஆல்மோஸ்ட் ஒரு செவன் ஹவர்ஸ் இருந்திருக்காரு. டுவெல் ஓ கிளாக் ஆரம்பிச்சது அவர் கூட. நான் ஒரு செவன் ஓ கிளாக் ரீச் ஆனேன். கஜார் முஜார் கஜார் முஜார்ன்ட்டு ஆயிட்டார் பாவம். அப்புறம் தான் நியூ அப்புறம் நாங்க வந்து எல்டி மார்க் போலீஸ் ஸ்டேஷன்ல இருந்து பேசுறேன், மும்பையில இருந்து. L T Marg police station number இருக்கு உங்ககிட்ட.
நீங்க சும்மா இந்த கூகுள் பண்ணேன், இன்னொரு ஃபோன் வச்சு கூகுள் பண்ணேன். கூகுள் பண்ணி பார்த்தா L T Marg police station phone number வந்துச்சு. அங்க ஃபோன் பண்ணேன். சார் இப்படி உங்க இன்ஸ்பெக்டர் வீடியோ கால்ல இருக்காரா காலையில இருந்து சாயந்தரம் வரைக்கும் கேட்கறேன். ஏன் சார் நீங்க வேறன்ட்டு அவன் சிரிக்கிறான். இல்ல, சச் அ பிக் ஸ்கேமுங்க. இதுக்கப்புறம் இப்போ நியூஸ்ல வருது நிறையா. தானேல ஒரு டாக்டர் கிட்ட மூணு மூணு கோடி ரூபாய் எடுத்துக்கிட்டாங்க. ஒரு லேடியை உட்கார வச்சு ஐம்பத்தி ரெண்டு லட்சம் ரூபாய் எடுத்திருக்காங்க. மும்பையில விப்ரோல வேலை செய்யற அம்மா கிட்ட ஐம்பத்தி ரெண்டு லட்சம் ரூபாய் திருடிட்டாங்க. அ- அப்புறம் என்ன பண்றான் கூத்தி, இதுல நடுவுல சுப்ரீம் கோர்ட்டோட ஒரு ஆர்டர் இருக்கு, நீ ஒரு அக்யூஸ்டு, அக்யூஸ் நம்பர் போட்டு சுப்ரீம் கோர்ட்டோட நேமை பிரிண்ட் பண்ணி சிம்பிள் அடிச்சுட்டு கீழே ஒரு ஓத் படிக்க வைக்கிறான். இது யார்கிட்டயும் பேசக்கூடாது, இது பத்தி வைஃப் கிட்டயும் சொல்லக்கூடாது, ஹஸ்பண்ட் கிட்டயும் சொல்லக்கூடாது, நீ இது நீ தனி சீக்கிரட்டா இருக்கணும், நீ இது வந்து ஓத்துல எடுக்கிற. என்ன பீலாங்க இதெல்லாம், என்ன பீலா இதெல்லாம். ஆ? பா சாமி கண்ணாமண்ணான்னு கத்திட்டு அதை பிளாக் பண்ண சொல்லிட்டு அவரே அவன் அப்புறம் எனக்கு ஃபோன் பண்றான், ஏ நம்பர் வாங்கிட்டு. டேய் எத்தனை பேரை பார்த்திருப்போம். இது எவ்வளோ பெரிய ஸ்கேமுங்க. But it's so they're operating so professionally. அந்த சிம்பிள் போட்டுருவாங்க, மும்பை போலீஸோட சிம்பிள் இருக்கும். ஃபோன் ட்ரூ காலர்ல வந்து மும்பை போலீஸ் ஸ்டேஷன் எழுதியிருக்கு. My goodness man, கோடி கணக்குல போயிட்டு இருக்குது. ஆ, இதுல ஒருத்தன் போலீஸ்காரன் தொப்பி வேற போட்டு அவர்கிட்ட அந்த வீடியோ கால் ஆரம்பிக்கும் போது ஒரு போலீஸ்காரன் தொப்பி போட்டிருக்கான், ஒரு ஆபீஸ் மாதிரி போலீஸ் செட்டப் இருக்கு, அவன் பேசுறான். அந்த போலீஸோட அந்த அந்த இது நான் என்ன சொல்றது, அது ஏங்க போலீஸ் மைக் இருக்கும்ல, சாரி அந்த வயர்லெஸ், அந்த வயர்லெஸ் செட்டோட சவுண்ட் கேட்டுட்டே இருக்கு பின்னாடி. டேய் பயங்கர செட்டப் டே சாமி. அஹ், நான் அந்த போன் நம்பர் வேணா மென்ஷன் பண்றேன், நீங்களும் போன் பண்ணி ட்ரை பண்ணுங்க. அவ்வளோ கன்வின்ஸ் பண்றாங்க தட் இவங்க தான் போலீஸ், இவங்க தான் சைபர் கிரைம், இவ்வளோ பெரிய ஸ்கேமு. பா சாமி பா, இந்நேரம் டாக்டருக்கு நிறைய பணம் காலி ஆயிருக்கும் கண்டிப்பா, பேங்க் அக்கௌண்ட்ஸ் கிளியர் ஆயிருக்கும், மியூச்சுவல் ஃபண்ட் அக்கௌண்ட்ஸ் கிளியர் ஆயிருக்கும். குட்னஸ், அந்த த்ரெட் is so like, அந்த த்ரெட் வந்து ரொம்ப அப்படி ஜெனுவினா இருக்கு. அப்புறம் அதுல வேற என்னன்னா, என்கிட்ட கெட்ட கெட்ட வார்த்தையா பேசினா. டாக்டர் கிட்ட ஃபர்ஸ்ட் ஆரம்பிக்கும் போது நீங்க என் ஃபாதர் மாதிரி ஃபர்ஸ்ட் ரூடா பேசினா, அப்புறம் மொல்லமா அப்படி கீழே கொண்டு வந்து நீங்க என் ஃபாதர் மாதிரி, நான் உங்களுக்கு ஹெல்ப் பண்ண இருக்கேன், I will help you, நான் பாருங்க உங்களை I take you through the whole process, உங்களை வெளியே இதுல இருந்து கொண்டு வரேன்னா நீங்க ஃபாதர் மாதிரி ஆயிட்டீங்க எனக்கு, அப்படி அன்பு வேற காட்டுறது. இந்த குட் காப் பேட் காப் இந்த சைக்காலஜி யூஸ் பண்றது. ஸோ ப்ளீஸ் இந்த மாதிரி ஒரு கால் வந்துச்சுன்னா நாங்க சைபர் கிரைம் செல் இருந்து பேசுறோம், போலீஸ் இது பொறுத்த வரைக்கும் நல்லா தெரிஞ்சுக்கோங்க. அப்புறம் என்ன என்ன மிரட்டுறான், நான் அரை மணி நேரத்துல இது பண்ணிடுவேன் அது பண்ணிடுவேன். நான் சொன்ன டே ஃபர்ஸ்ட் போலீஸ்காரனை பாக்குறியா, மிரட்டுற போலீஸ்காரன் ஃபர்ஸ்ட் டைம் பாக்குறேன். போலீஸ் மிரட்டாதுங்க, பண்ணிட்டு போயிடுவான்.
போலீஸ்காரன் பண்ணிட்டு போயிடுவான். மிரட்டுறதுக்கு எங்க இடம் இருக்கு அவன்கிட்ட இல்ல? அது மும்பை போலீஸ் வேற. So be very careful. இந்த மாதிரி ட்ராப்ல விழுவாதீங்க. நோ சம்மன் வரும். You will get a proper summon. உங்க மேல ஒரு கேஸ் இருந்ததுன்னா, உங்களோட கன்சைன்மெண்ட் சீஸ் ஆயிருந்ததுன்னா ப்ராப்பர் சம்மன் வரும். கெட்டமைனா கெட்டமைன் நூ என்ன ஹண்ட்ரட் அண்ட் பிப்டி கிராம்ஸ் கெட்டமைனா? டேய், நார்கோட்டிக்ஸ் தான்டா ஃபோன் பண்ணோம், நார்கோட்டிக்ஸ் தான் அப்ரோச் பண்ணோம் கெட்டமைனுக்கு. ஆ மணி லாண்டரிங் ஸ்கேமுங்கிறான். அப்புறம் அதுல இன்னொரு ஒண்ணு மணி லாண்டரிங் ஸ்கேம் அப்படிங்கிறான். நான் அந்த கமெண்ட் செக்ஷன்ல அந்த போட்டோ போடுறேன், நீங்க பாருங்க. அந்த போட்டோ போடுறேன், சுப்ரீம் கோர்ட்டோட இது வச்சுட்டு எங்க டாக்டர் பேர் அழிச்சிட்டு போடுறேன். அதுல கீழே எழுதுற ஏதோ சுபாஷ் நாகரெட்டி அவனும் ஒருத்தன் பயங்கர ஸ்கேம் பண்ணிட்டானா, நீ அதுல ஒருத்தன், நீ அதுல இருக்க. அப்புறம் உன் பேர்ல கனரா பேங்க்ல ஒரு அக்கௌண்ட் ஓபன் பண்ணி வச்சிருக்காங்க, சவுத் இந்தியா பேங்க்ல ஒரு அக்கௌண்ட் ஓபன் பண்ணி வச்சிருக்காங்க, நீ மணி லாண்டரிங்க்கு நீ ஹெல்ப் பண்ற. மணி லாண்டரிங்கும் போலீஸ்க்கு என்னடா சம்பந்தம்? இடி தான் வரணும் இல்ல, இடி வரணும்ல. சோ பாஸ், கைண்ட்லி கைண்ட்லி இந்த மெசேஜை என்ன பிடிக்கலனாலும் பரவாயில்ல, நீங்க சங்கி மங்கியா இருந்தாலும் பரவாயில்ல, நீங்க நீங்க யாரா இருந்தாலும் பரவாயில்ல, இந்த வீடியோ ஷேர் பண்ணுங்க. Because boss, people are getting cheated, people are getting ripped off. Just இமேஜின்ங்க, doctor இவ்வளோ ஹார்ட் ஒர்க் பண்ணி ஹஸ்பண்ட் ஒய்ஃப் தனியா இருக்காங்க, இவங்க கிட்ட ஒரு முப்பது நாற்பது லட்சம் அடிச்சிருந்தா வச்சுக்கோங்க, எப்படி வாழ்ந்திருப்பாங்க நினைச்சு பாருங்க. லைஃப் லாங் சேவிங்ஸை தூக்கி போட்டு ஒருத்தன் அழிச்சிட்டு போறான். How is it possible? So be very careful. இந்த மாதிரி ஒரு எந்த கால் வந்தாலும் தயவு செய்து என்டர்டெயின் பண்ணாதீங்க, இமீடியட்டா கட் பண்ணுங்க. Police will never call. ஒரு இன்ஸ்பெக்டருக்கு இவ்வளவு டைம் எல்லாம் இல்லை உங்களை வீடியோல வாட்ச்ல வைக்கிறதுக்கு. அதுவும் கிரேவ் கேசஸ் இருந்தா, ட்ரக்ஸ் கேஸ் இருந்தா காலே வராதுங்க, பிடிச்சி அரெஸ்ட் பண்ணி போயிடுவாங்க. உங்க கன்சைன்மெண்ட் மாட்டிக்கிச்சு, ட்ரக்ஸ் இருந்தது அதுல, நான் பைத்தியக்காரனா போலீஸ் உங்ககிட்ட எல்லாம் சொல்றதுக்கு இல்ல. Is not full. Drugs மாதிரி கேஸ் இருந்தா you will be arrested and they will come to your house. Phone பண்ணி நாங்க வரோம், போலீஸ் பண்ணாது. ஸோ பாஸ், அப்புறம் உங்க கன்சைன்மெண்ட் பாஸ், நான் ரொம்ப கிளியரா எல்லா ஆஸ்பெக்ட்ஸும் எக்ஸ்பிளைன் பண்ணேன் உங்ககிட்ட. நானே டிஸ்ட்ரெஸ்ல போயிட்டோம் தாட்டி, ஐயோ அவர் நிலைமை பார்த்து. இதுக்கப்புறம் கூகுள் பண்ணா நிறைய ஸ்டோரிஸ் வருது அந்த மாதிரி. ஸோ தயவு செய்து இந்த வீடியோ ஷேர் பண்ணுங்க, கேர்ஃபுல்லா இருங்க. இந்த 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 மாதிரி கால்ஸ் கிட்ட ரொம்ப டேஞ்சரஸான கால்ஸ் இதெல்லாம். Just avoid it, just block it, block it, kindly block it immediately and and send a complaint. ஒரு உங்களோட கூகுளுக்கு போங்க, உங்க கமிஷனர் உங்க கமிஷனர் உங்க எஸ்பி ஓட இமெயில் ஐடி போடுங்க and send this send this complaint. இந்த ஃபோன் நம்பர் வந்தது ஒன்னு வாட்ஸ்அப்ல கான்வர்சேஷன்ல வருவாங்க அண்ட் வாட்ஸ்அப் கால்ல தான் வருவாங்க, அது ரொம்ப முக்கியம். வாட்ஸ்அப் கால்ல தான் வருவாங்க. அது எல்லாத்தையும் ஸ்கிரீன்ஷாட் எடுத்து போட்டுருங்க. ரைட்? யா, இங்க ஒருத்தன் போத்தீஸ்ல செவன் லேக் கமிஷன், டே ஏழு லட்சம் டே நித்யா ஓ நித்யானந்தா போட்டோ வச்சு வந்திருக்கான் ஒருத்தன். டே நீங்க தானே அந்த ஃப்ராட் பசங்களா? இன்னும் போத்தீஸ் விடல ஏழு லட்சத்தை. சரி, நித்யானந்தா எப்ப கூட்டு வரீங்க இந்த நாட்டுக்கு திரும்பவும்? ரேப் கேஸ் இருக்குடா டே, ஐயோ சாமி, இவங்களை தொல்லைங்க. ஃபர்ஸ்ட்டுங்க போத்தீஸ் கிட்ட பணம் வாங்கல, பணம் வாங்கியிருந்தாலும் தப்பு இல்லை. ஏரி வேலை நாங்கள் சும்மா செஞ்சோம். ஏழு கோடிக்கு ஏரி வேலை செஞ்சோம். மூக்கன் ஏரி, அம்மாப்பேட்டை ஏரி, அரிசிப்பாளையம் தெப்பக்குளம், இல்ல இத்தனை இஸ்மாயில் கான் ஏரி, குண்டுகல் ஏரி, இத்தனை ஏரியில வேலை பண்ணோம். அப்புறம் மும்பை சாரி இந்த கன்னியாகுமரி காஷ்மீர் ஃபிளட்ஸ்ல ஆரம்பிச்சோம். சென்னை ஃபிளட்ஸ்ல ரொம்ப ஹெவியா ஒர்க் பண்ணோம். கேரளா ஃபிளட்ஸ்க்கு வேலை பண்ணோம். கஜா புயலுக்கு வேலை பண்ணோம். இத்தனை வேலை பண்ணியிருக்கோம். இவன் இன்னும் அதை போத்தீஸ தொங்கிட்டு இருக்கான். கொடுமை கொடுமை. ஏன் போத்தீஸ் ஏன் கொடுக்க கூடாதா? நீ என்ன போத்தீஸ் புரோக்கரா? போத்தீஸ் கொடுக்கணும். சேலத்துல வந்திருக்கான், he should contribute. நாங்க வாங்கல, அது வேற விஷயம். பட் மக்கள் கான்ட்ரிபியூஷன் வாங்கி தான் இந்த ஏரி வேலைலாம் பண்ணியிருக்கோம். எனிவே, சோ பாஸ், தயவு செய்து இப்போ இந்த bjp கிட்ட நான் ஓ bjp கிட்ட அடி வாங்கினது அஞ்சு வருஷம் முன்னாடி bjp கிட்ட அடி வாங்கினது இப்போ பேசிட்டு இருக்காங்கடா. டேய் அப்பா, என்னடா வீரம், சங்கி மங்கி வீரம். bjp கிட்ட அடி ஃபைவ் இயர்ஸ் பேக் அடி வாங்கினதுல ஒரு கீரல் உழுந்தது. ஹாஸ்பிட்டல் ரெக்கார்ட்லயே அப்படிதான் எழுதியிருக்கேன், ஒரு கீரல் இருக்கு. கோர்ட்லயே அதான் கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்கோம் நம்ம. இன்னும் அவன் அப்படியே முப்பது பேர் அடிச்சாங்க. கேமரா இருந்தது, நான் திருப்பி ரிட்டாலியேட் பண்ணல. இல்லாட்டி பத்து பேரை கீழே தள்ளி இருப்பேன் ஃபர்ஸ்ட் ஃப்ளோர்ல இருந்து. அது வேற விஷயம். But anyway, okay, anyway, thank you so much people. இந்த மாதிரி ஸ்கேட்ஸ் ஒருத்தன் ஸ்பேமர் பாருங்க, இந்த ஏகே அரசு அந்த கேங்ல இருக்கிறவன் தான் வந்திருக்கான் இந்த லைனுக்கு. இந்த வீடியோ தான் டிஸ்டர்ப் பண்ணிட்டு இருக்கான், இது எக்ஸ்போஸ் ஆயிடும்ட்டு. ஸோ பிராங்க் கால்ஸ் வரும், சாரி ஸ்கேம் கால்ஸ் வரும். உங்களை வாட்ச்ல வைப்போம், இது புது விதமான ஸ்கேம், பயங்கர கண்ட்ரோல்ல வைப்பாங்க உங்களை. சொத்தே பிரிச்சு வாங்கிடுவாங்க. ஏன்னா இப்போ மூணு கோடி, ரெண்டு கோடி, நாற்பது லட்சம், ஐம்பது லட்சம் அந்த ரேஞ்சில் தான் பண்ணிட்டு இருக்காங்க இந்த வேலையை. ஸோ அண்ட் அண்ட் இம்மீடியட்டா வாங்குறது இல்லை, இம்மீடியட்டா பணம் வாங்குறது இல்லைங்க. They take time. நீங்க இம்மீடியட்டா பணத்தை கேட்டா நீங்க ரொம்ப அலர்ட் ஆயிடுவீங்க, அந்த டவுட் வரக்கூடாதுன்ட்டு ஒரு டென் ஹவர்ஸ் ஃபிஃப்டீன் ஹவர்ஸ் எடுக்கிறாங்க. ஒரு பத்து பதினஞ்சு மணி நேரம் எடுத்து உங்களை ஃபுல்லா டார்ச்சர் பண்ணி அதுக்கப்புறம் உங்ககிட்ட பணத்தை உரு உருவா உருவுறாங்க. ஸோ இந்த ஸ்கேமை ரொம்ப தயவு செய்து கவனிங்க. நானும் மெட்டீரியல் கொடுக்குறேன் உங்களுக்கு. இன்பாக்ஸ்ல வந்து ஏதோ ஒரு ஹெல்ப் வேணும்னா கேளுங்க, நான் பண்றேன். கண்டிப்பா இதை பாக்குறவங்க யாரோ ஒருத்தர்கிட்ட இந்த மாதிரி கால்ஸ் வந்திருக்கும், கால்ஸ் வராம இருக்காது. So best of luck people. Thank you so much, thank you so much.
அப்போ ஸ்டெர்லைட் கிட்ட பணம் வாங்குறது, இந்த மாதிரி நிறுவனங்கள்ட்ட பணம் வாங்குறது. அந்த ஸ்டெர்லைட் நிறுவனம் காப்பர் கழிவுகளை வெளியேற்றுது, அதனால் தமிழ் மண் பாதிக்கப்படுது, தமிழர்கள் பாதிக்கப்படுறாங்கன்னு ஏன் சீமானுக்கு தோணல? அப்ப அந்த பிணங்களின் மீதும் நீங்கள் வந்து பணத்தை பார்த்திருக்கீங்கல்ல, ஈழத்தமிழர்களின் பிணங்களின் மீது பணத்தை பார்த்துறீங்க, ஸ்டெர்லைட் பிணத்தின் மீது பணத்தை பாக்குறீங்க, இந்த பக்கம் மணல் எதிர்த்து மணல் கொள்ளையை வந்து எதிர்த்து பேசுறீங்க, ஆனா சைட்ல கட்டிங் வாங்கிக்கிறீங்க.